இருக்கிறான்.
வேணாம் அம்மா, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியா.
அப்புறம் மத்தவனுக்கெல்லாம் 50 50.
அவங்கவுங்க பொண்டாட்டி சௌகரியம் அதெல்லாம்.
அப்படி இருந்தாலும் அம்மா ஸ்திதி ஸ்திதி சம்காரம் ஆரணன் கரணன் நாரணன் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் ஆக்கல் அழித்தல் படைத்தல் 4 பேர் அமைந்தால் சபைதான் 4000.
ஆமா, சம்காரம், நாராயணன், ருத்திரன், படைத்தல், சபைதான். ஆனா நீ பிடிக்கிற மாதிரி நான் பிடிச்சி பாக்குறான். என்னடா வம்பா இருக்குதா?
ஐயோ கடவுளை, ஆகாயத்தில் போன நீ ஏறி வச்சு இறக்கணும் கணக்கா இருக்குது.
சரி விடு, ஏன் நம்மளுக்கு வம்பு?
இதுக்கடா 11 மணிக்கு போன் பண்ணி வர வச்சுங்க.
உன்னை என்னத்துக்கு வர வச்சோம்?
எதுக்கு?
வேற கோஷத்துக்கு, வேற வேஷத்துக்கு வர வச்சோம். வேற வேஷத்துக்கா? வேற அந்த வாயில வர மாட்டேங்குது டக்குன்னு. வம்பு கூதியாகுது.
ஏம்மா அப்படி இருந்தாலும் சோமன் குலத்தில் வந்த ஜோதியாய் அவதரித்த
ஓ ஆமா, ரொம்ப
ஐயோ இவனாலே எனக்கு மறந்து போகுது.
புரியலங்க. நான் வேணுமா கேக்குறேன்.
நீ தேவையில்ல, நீ வாயா.
அவன் தான் ஒரு ஆம்பளை பேர் பேசுவான். இது சும்மா சூப்பரா சும்மா போ.
ஏன்னா அவன் பேச்சு கேட்கக்கூடாது. நான் யாரு உனக்கு?
எனக்கு பாப்பா மாறி
பாப்பா.
சுத்தமா போட்ட மாதிரி அவன்.
ஏன்னா
ஏமா
அவனே பரவாயில்ல.
இந்த பயணிவேல் வாத்தியார் எல்லாம் ஆண் வருஷத்துக்கு ஆம்பளை ஏத்துறான்னு சிரிக்கலாம் கூடாது. நீ அந்த வாட்டை கூட பார்த்து சொல்லிட்டு போ. சோமதன் குளத்தில் அந்த ஜோதியாய் அவதரித்த.
அவதரித்த.
ஐயோ, இது ஒரு கேரகம்.
எப்பா நீ உள்ள பட சாமி, எனக்கு கிறக்கம் எதுவும் வேணாம். நீ வா தாளக்காரர. நீ என்ன அசல் மாரி எப்படி ஆம்பளை பேர் பேசுவியா?
இல்ல, பொம்பளை பேர் பேசுறேன்.
அவர் பேச மாட்டார் ஊமா.
சரி போ.
அவர் பாய்.
நீ ஊம்பு ஊம்பு.
சோமதன் குலத்தில் வந்த ஜோதியாய் அவதரித்த ஓம குண்டத்தில் வந்த உத்தமி தாயே போற்றி.
அவதரித்த தாயே போத்தி வேலை தண்ணில்
ஏமமும் சமமும் எந்த வேலைதண்ணில் எங்களை நேமமாய் வந்து கற்பாய் நிர்மல கிருஷ்ணதேவா. சபா வணக்கம்.
கிருஷ்ணதேவா. ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
அம்மனுடைய அனுகிரகத்தாலும் அப்பனுடைய அனுகிரகத்தாலும் யாரு நம்ம எல்லாம் ஒரு சுதந்திர பறவை இரவிலே பறப்பது பகலிலே அடங்குவது அந்த பறவைக்கு சமம் தான் நாம்.
ஆமாமா.
ஆமா.
அப்படி பெற்றோர் சபைக்கு அம்மா வந்தனே.
ஏ ஆஹா, யாரு, எந்த ஊர்?
நீங்கள் யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன, ஊர் என்ன, திருமணம் ஆனவளா இல்ல திருமணம் ஆவதல இல்ல பிள்ளை பெற்றோல பிள்ளை பெற்றோல எதனா விளக்கம் நோக்கம்
ஆஹா, ஏ ஆமா, சபாஸ். ஏ ஆமா, சொன்னால் தெரியும்.
ஆகட்டும்.
ஓடிவா. இவள் மொழிதான் முதல் வளைத்த இவ்வாறு சுகித குணான பலனி ஐயா சுகித சுகித லங்கத்திலோர் மணி வந்தேன் குணவதி என்னும் மதுசிலோர் மணி வந்தேன் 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 கோகிலாவதி அம்மா நங்கத்திலோர் மணி வந்தேன் கோகிலாவதி மதுசிலோர் மணி வந்தேன்.
வந்தேன் இதோட வந்தால் கோகிலாவதி வண்ணக்கிளிய போல வண்ணக்கிளிய போல என் கங்கண வலைகளை கலகல கலவன கங்கண வலைகளை கலகல கலவன கங்கண வலைகளை கலகல கலவன இங்கத தாதி இருமுறை செய்ய யார் என்பது வரைக்கும்.
விளக்க விளக்கமா புரிந்து விட்டது. கோகிலாவதி கோகிலாவதி கோகிலாவதி.
ஆமாடி அம்மா, அது நான் கட்டுற நாடு.
ஆமாண்டி அம்மா, நீ சுத்தமா அவுத்து போட்டு ஓடு.
கிறகமா இருக்குது கிறகம். ஏ தம்பி, அந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணாதடா.
ஏக்கா சரி, இனிமேட்டு என்ன பேசுனா நான் உன் சாண்டா குடிச்சு நீ ஆமாண்டா,
ஏய், நீ என்ன பண்ற மாதிரி இருந்தா நான் போறேன் வாடா.
இப்போ ஒரு அறை விட்டோன்னு சூர்யா பையன் எங்க போய் உக்காந்துக்குச்சுன்னே தெரியல.
நீ தான் அவனை மெயின் பிடிச்சிட்டே. சரி வாயம்மா, இனிமேட்டு கரெக்டாக பேசணும்.
ஏம்மா, அது நாடு எந்த நாடு, அது நலமெரிய நாடு.
ஆமாம், நலம் பெரிய நாடு, சாராய கடை தான் அழகு.
ஒரு நாட்டிற்கு என்ன அழகு? அத குடியார நாய.
அப்புறம் என்ன கேட்டால் நான் தான் சொல்லுவேன்.
ஒரு நாட்டிற்கு அழகு டெல்லியும் மதுரையும், ஒரு வீட்டிற்கு அழகு விளக்கும் வெண்டீரும், ஒரு காட்டிற்கு அழகு ஆச்சா தேக்கு, ஒரு பாட்டிற்கு அழகு பாரத வெண்ப.
சபாஸ். பெண்டீரும் ஆச்சா தேக்கு வெண்பா.
அப்படிப்பட்ட நாடு சிறு சிறப்பான நாடு, பேரங்க நாடு.
ஆமாம், தேசம்.
நாடு 56 தேசம், 56 தேசத்துக்கு
பேபி
கிறகப்போ எங்கிருந்து வந்து தெரியல.
வாயம்மா.
தண்ணி கேட்டாரு குடுத்துட்டேன்.
அப்படி 56 தேசத்துக்கு மென்மை திங்க நாடு.
ஆஹா,
நான் இருக்கக்கூடிய நாடு என்ன நாடு தெரியுமா?
என்ன நாடு அம்மா?
பந்தள தேசம்.
பந்தள தேசம்.
பந்தள தேசம்.
பந்தள தேசம்.
ஆமாடி அம்மா.
ஆஹா,
அப்படி பந்தள தேசத்தை நீதியோட தரத்தோட பரிமாலை செய்ய முடியானே, அந்த நாட்டை நீதியோட தரத்தோட பரிமாலை செய்ய முடியானே.
செய்ய முடியான. ஆஹா, செய்யக்கூடிய
அந்த நாட்டிற்கு மன்னன் யாரு தெரியுமா?
யாருமா?
தெரியாதா?
தெரிய வராது.
குணசேகர மன்னன்.
குணசேகர மன்னனுக்கும் குணாவதி அம்மையாருக்கும் அம்மா அவங்க கையால இடக்கூடிய வேலை நாங்க காலால செய்து முடிப்போம்.
ஆமாம். ஆஹா, ஓ, ஆ, ஆமா, ஆ.
அவங்க காலால இடக்கூடிய வேலை நாங்க கையால செய்யக்கூடிய என்னுடைய பெயரோ
அப்புறம் வேலை உன்னுடைய பேரோ?
அப்படின்னா சொல்ல வந்தா சொல்லண்டாத
எம்மா நீ வேணாம் அம்மா, நீ காலால சேர்த்து நான்
அந்த வீட்டுக்கு நீ
தோளால தோளால தோளாலே செய்வோம் நாங்க.
அந்த வீட்டுக்கு நீ தாலியாச்சா? ஏய், அந்த வீட்டுக்கு நீ தாலியாச்சா?
ஆமா.
அந்த மகாராஜா கூட இருக்கிற மந்திரி நானு. உன் விலாசம் சொல்றா.
அப்ப நீ என்ன மாரி வந்த வாங்கி சொன்ன வந்த கம்மியா
வாங்கி சொன்ன வந்த கம்மியாட்டி டேய் அம்மா ஆக்கி நான் தான் ஆக்குறவ,
நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஜாதின்னு.
ஆ, நான் தான்.
புரியுதா? அந்த குண்டால மீதி வச்சு நக்கிறவன் நீ.
நீ ஆக்குறவ நான் போயிட்டு வரேன்.
நீ பேசாத நக்கிட்டு உள்ள
மூஞ்ச பாடுறா.
அப்படி கோகிலாவதி கோகிலாவதி என்பது விளக்கமாகிவிட்டது.
ஆமாம்மா. ஆஹா, ஆ ஆ,
இருந்தாலும் அம்மா அந்த நாட்டிற்கு எங்க அம்மா இருக்கிறாங்களே குணாவதி அம்மையாருக்கு நாங்க ரெண்டு பேரு.
என்னதோ
ரெண்டு பேரு.
ரெண்டு தாலியா?
ரெண்டு பேரா?
ஆமா,
அப்பா டே அப்பா,
இன்னும் ஒண்ணு அடிக்குதுடா உனக்கு விலாசம்.
உன் பேர் என்னம்மா?
இன்னொன்னு அடிக்குதா?
என் பேர் கோகிலாவதி.
அது பேரு
அது ஓகிலாவதி.
வார்த்தை கேட்டுக்கணும், அதை கேட்டுக்கணும் நம்ம.
மல்லிகாவதியா?
ஏய்
ஓகிலாவதி
குமுதவல்லி.
ஆமா ஆமா.
ஆடா சபாஷ்.
அப்படி இருந்தாலும் ஏத கருந்தல ராணியம்மா விட்டு தினத்துல பார்க்க வேண்டும்.
ஆமா.
அதனால குமுதவல்லி இருந்தா கூப்பிட்டு வா.
கோகிலாவதி குமுதவல்லி அழைக்க குமுதவல்லி தாலி தற்பா.
இல்ல தல, சார்ஜர் போட்டேன் எடுத்துட்டேன்.
நீ மட்டும் கறி விட்டு போயிட்டா 30 25 ரூபா சார்ஜர் இருந்துச்சு. ஆமா, சுவிட்ச் ஆஃப் ஆயிருமா? சுவிட்ச் ஆஃப் ஆகிற ஸ்டேஜ்.
அவன் ஒரு 10 நிமிஷம் இருந்தா ஹாஃப் அன் ஹவர் முப்பது நேரத்தோட 10 நிமிஷம் இருந்து சொன்னாலே ஆஃப்.
ஒரே நிமிஷம் உட்காரா, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்க கூட பின்னாடி சுற்றி இருந்தார்ல ஒரு அண்ணன், ஆஃப் இது போட்டு, அந்த அண்ணன் என்ன ஊரு? அவரா புழுப்பாளையா? இல்லை, புழுக்குப்பாளையம். எந்த எவ்வளோ இது?
எங்க அண்ணாண்டையா?
பக்கத்துல தானே?
ஏன்?
இல்லை இல்லை, இங்கே ஸ்கூலுக்கு ஒரு பொண்ணு உட்காந்து
அவன் பக்கத்துல தான்.
அப்படியா? ஏன்னா ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தாங்களா?
ஒரு அம்மா வாங்கி வீடு பார்க்கறது பொண்ணெல்லாம் கண்டுக்கிறாரு.
இல்லை இல்லை, ஏதோ கிஸ் அடிச்சிருந்தாரா, பசங்க பார்த்துட்டு இருக்கானுங்க. அதான் என்கிட்ட சொன்னானுங்க. நாங்கள் சும்மா உட்காந்து சைட் அடிச்சுட்டு இருந்தான். மணி இருக்கான்ல, மணி தான் பார்த்துட்டு சொன்னான். ரெண்டு பேர் இந்த மரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியே கிஸ் அடிச்சுட்டு இருந்தாங்களா, யாருன்னே தெரியலண்ணா, அவர் ஏதோ கிஸ் அடிச்சுட்டு இருக்காரு அந்த அதான் பார்த்தா சரி புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் வாங்கிட்டு கேட்டேன் யாருடான்ட்டு.
அந்த பொண்ணு தான், வெளியே வேற ஒரு பொண்ணு இருந்தா பிரச்சனை இல்லை.
பைத்தியக்காரன்
என்ன சார்ஜர் போட்டு போடுவீங்களா இல்லையா?
இல்லைடா, அதில் போயிட்டே தான்டா சார்ஜர் போட்டே தான் வீடியோ ஆன் ஆகுது.
அவ்வளோதானே?
ஆ 44 தான் தேங்காய் சுத்தமாக பேனல் அது யார்றது யாரு சொன்னா ஒன்றரை கண்ணு பசங்கடா அவன்.
அவன் எல்லாரும் ஒருத்தன்
ஆ
அந்த பையன் தான் லாஸ்ட் போயிட்டான். ஐபால லாஸ்ட் போட்டு டிக்கெட் என்ன பண்ணாங்க, பிரச்சனை வந்து ஆக்சிடென்ட் போய் கஞ்சா
என்ன ஆயிடுச்சா?
ஆட்டக்காரன் தான் அவன்.
ஆ
அவனுக்கு இப்போதான் கல்யாணம் ஆயிடுச்சு, 2-3 1.5 மாதம் ஆகுது.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி போச்சு. அவ்வளோ ஹைட்டோட வந்த ஸ்டார்டிங் கெட்டைக்காரன் இருக்காரு, பெஸ்ட் ஃப்ரெண்டு கெட்டைக்காரன் இல்லை, அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் அந்த
ஆ யாரு? ஆ அவரா?
கெட்டைக்காரனை பத்துச்சு.
ஆ
அப்புறம்
அதையும் கூப்பிட்டுச்சா இல்லை
யார் கூப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொந்தம். அதனால நான் எதுவும் பேச முடியாது.
போடா மண்ணெடுத்து
சொந்தம்.
அதான் நல்ல பொண்ணு மாதிரி இருக்குது பார்த்தா அவ்வளோ அடி போடாது இல்லை.
அந்த மாதிரி பொண்ணு தான் இந்த கருப்பா மூஞ்சி பார்த்து சைக்கிற அந்த பொண்ணு தான் நல்லா இருக்கும்.
ஓடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செய்து வைத்தேன்.
இதெல்லாம் ஓட முடியாது. பாரம் சுத்தி மேயும் கல்லு.
ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் முகத்தை பார்க்க
அப்போ இந்த ஃபோன் நீ வச்சிருக்க, நான் எடுத்துன்னு போட்டா
அவ்வளோதான்டா. போகும் போது தான்டா ஒரு கால் ஹவர் ஏதாவது போட்டால் போட முடியும்.
வந்தேன் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சுவாமி
ஆனால் இது பிரைட்னஸ் ஒரு பாதிக்கு மேலே வச்சு எடுத்துட்டு இருக்கிறதுனால சார்ஜர் போயிட்டே இருக்குது. வீடியோ ஆன்லேயே இருக்கிறதுனால சார்ஜர் போயிட்டே இருக்குது.
பவர் கம்மி பண்ணல.
ஐயப்பா.
பவர் கம்மி பண்ணால் அங்கே பிரைட்னஸ் கம்மியாகிடும், சுத்தமாக தெரியாது.
அப்படியா?
ஆமாம், சுத்தமாக தெரியாது. இதுதான் ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது. பாஸ்வேர்ட் போடா. லாஸ்ட்டாக இப்போ போட்ட வீடியோ பார்த்தே இல்லையா நீ? பிரைட்னஸ் விட அளவு இல்லாத கொடுத்துட்டுருக்குறாங்க.
யூடியூப்ல போட்டுக்கியா? போட்டுக்கியா?
ஐயப்பா சாமி ஐயப்பா.
நீனும் நாச்சிட்டு பண்ணல.
இந்த பக்கத்தில் சித்தார்த்து
மலரா
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி தான்டா போனான் நான் ஏதோ லவ் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன்.
ஒரு மலர் எடுத்து
லவ் தான் இது.
ஆ
இவங்க சேர்த்து வைக்கணும்னு அர்ஜென்ட்ல கோவத்துல ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு.
உன் பாதத்திலே ஐயப்பா பூஜை செய்தேன்.
தெரியல,
ஆ
கல்யாணம் பண்ணி சொல்ற தப்பா நினைச்சுக்காத, அவங்க ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கிறான்.
பாதத்திலே ஐயப்பா
இப்போதான் 1.5 மாசம் ஆகுது, அவ்வளோதான்.
அவரு பிரச்சனை கிடையாதுடா.
மலராக மாறக்கூடாதாம் ஐயப்பா என் பாதத்திலே
இது ஏன்டா அதுக்குள்ள 10வது 9வது தானே பையன் அதுக்குள்ள அப்படின்னா
ஏன் தேவையில்லாத என்ன சொல்ற? நம்ம வேலை பார்த்து நம்மளுக்கு
சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா ஐயப்பா பாதத்திலே சேரக்கூடாதா?
மலராக வண்ண வண்ண மலராக சின்ன சின்ன மலராக மாறக்கூடாதாம்.
போட்டாச்சா யூடியூப்ல?
ஓ ஐயப்பா உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா ஐயப்பா பாதத்திலே சேரக்கூடாதா?
ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ உன் கருவறையில் ஐயப்பா தெய்வமானா
இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பாரு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் பாரு, எவ்வளோ வச்சுருப்பாரு. இப்போ நாங்கள் இப்போ லாஸ்ட்டாக இப்போ பிடிச்ச ஒரு வீடியோ இதுலேருந்து தான் ஸ்டார்டிங்கு.
கல்லாக மாறக்கூடாதாம் ஐயப்பா என் கருவறையில் சேரக்கூடாதா?
இதில் குவாலிட்டி மட்டும் பாரு எப்படி இருக்குன்னு இந்த ஃபோனில் தான்
கல்லாக மாறக்கூடாதா ஐயப்பா கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக வண்ண வண்ண கல்லாக சின்ன சின்ன கல்லாக மாறக்கூடாதா? ஐயப்பா கருவறையில் சேரக்கூடாதா?
கருவறையில் சேரக்கூடாதா ஐயப்பா கருவறையில் சேரக்கூடாதா?
நான் பாடும் இந்த பாட்டு பகல் இரவா ஐயப்பா கேட்டு
இந்த ஒரு இவரு எங்கே இருக்காரு? இவரு நேரம் அவங்களையும் மாலை
அவங்க மல்லிகைப்பூ. இவங்க மட்டும் நான் எப்படி அவங்க மாலை போட்டுருக்காங்க.
அவங்களையா?
குண்டா இருக்காங்களா அவங்க?
என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா ஐயப்பா, இந்த பாலர்களை காக்க வந்தாயா?
அன்னைக்கு கேட்டால் தான் நீ தான் ஏதோ சென்னைக்கு போயிட்டியா?
சென்னையில்
பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா ஐயப்பா பாலர்களை காக்க வந்தாயா?
வேலை செய்யறியா? வேற சேல்ஸ் என்ன வேலை?
லோனு.
லோடு ஏத்துற.
ஏப்பா இங்கே வேலை இல்லையா? இங்கே வேலை இல்லையா?
இங்கே வேலை இல்லாதப்ப.
ஒரு நாளைக்கு எவ்வளோடா சம்பளம் வருது இது?
1000 ரூபாய், 1000.
கரெக்டாக ஒரு நாளைக்கு 1000 ரூபா ஒரு ஆளுக்கா?
எனக்கு ஆமாம்.
மீதி ஆளுங்களாம்
1000 ரூபாய், 1600, 300, 400க்குள்ள.
அவ்வளோதானா? இல்லை எடுத்த வீடியோ தான் குவாலிட்டி நார்மலாக இதை கேமராவில் எடுத்த மாதிரி இருக்கும்.
நல்லா தான் தெரியுது லைவ். ஒரு வீடியோ அது பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி மூஞ்சி தெரியாது.
அது அவர் போட்டோ இந்த வீடியோவில் இருந்து கரெக்டாக இருக்கணும்.
அரோகரா அரோகரா.
இதுலேருந்து நான் தான் எடுத்து கொடுத்தேன், இந்த ஃபோனில் தான் எடுத்து கொடுத்தேன் நான்.
5 15 ரூபா போனா அந்த 15 ரூபா நாய்க்கு அள்ளி போட்டு மீதி நான்
இந்த இருக்குல்ல, இந்த வீடியோவில் இருந்து இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி சரி, பார்க்குறேன்.
சாப்பிட்டுருவேன்.
இன்னும் பூமியில் கொஞ்ச நாள் இருறா பேமாடி.
ஏன்?
அரோகரா நீ என்ன சொல்ற?
ஆமா, நானும் தாம்மா அரோகரான்னா.
என்னது வேகமா சொல்லு.
அரோகரா அரோகரா.
ஆ ஏ ஈசா பரமேசா ஜெகதீசா ஐயா திருவண்ணாமலையில் வளர் அருணாச்சல ஈஸ்வரத்தின தொழுதனே வருவான்.
ம். ஈசா ஜெகதீசா.
என் கரும வினைய கட்டி தருணம் என ரசிக்க மரணம் இல்லாத வரம் தருவாய். எனக்கு மரணம் இல்லாத வரம் தருவாய். ஐயா வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வள்ளலார் பிள்ளைய பிறந்தாயே.
அருந்தரும் முதல் தெய்வம் நீயே.
ஐயா வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, ஐயா வரம் தரும் முதல் தெய்வம் நீயே, அந்த வள்ளலார் பிள்ளைய பிறந்தாயே. அரிய பிரம்மன குடி கடி முடி காணாத ஆதி அந்தர்மான ஜோதியே, நெறியந்தவ செய்த உமையன்ன பார்வதிக்கு உடலை கொடுத்த பதியே.
ஏய், தன தனக்கு தன தன தனக்கு தன தன தனக்கு தன.
யார் இந்த அரசாங்கம் அமைச்சர் போயிட்டார்?
ஏ
எங்கட போனா வாங்கி ஐயா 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 அனாதை வர பரவாக முடியாது. வரட்டும் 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 வரட்டும்.
ஆனா இது யார வரும் பணம் இது புறம்போக்க முடியாது.
வேன்சி போ கண்ணாடி எப்பா காய் இருக்குதுப்பா.
ஏ பேக்கு, ஏ பேக்கு முடியா.
வாங்கடா எப்பா வாடா வா எப்பா.
ஓ.